என்ன நீ கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம். நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து நான் ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன். அதான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சேன். அங்கே தானே ஊருக்கு போகணும். அங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியல. அங்கே போனால் தான் எதா இருந்தாலும் தெரியும்.
அத்தை என்ன எல்லாரும் நேரமாவே கிளம்பிட்டீங்க? ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சா?
ஆமாம் கமலி, இப்போ நேரமாக கிளம்புனா தான் வந்து நான் ஊருக்கு கிளம்புற நேரம் சரியாக இருக்கும்.
என்னத்த சொல்றீங்க? ஊருக்கு போறீங்களா? இருந்துட்டு போலாம்ல.
இல்லைம்மா, அங்கே நான் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. உங்கள் மாமா பாவம். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நான் இல்லைன்னா அவர் டேப்லெட்டே போட மாட்டார். பையன் எப்படி இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தார். பையனுக்கு எதுவும் இல்லை, நீங்கள் போங்கன்னு நான் தான் நேற்று நைட்டே அனுப்பி வச்சேன். இப்போ நான் போகலன்னா கண்டிப்பாக அவரை ஒழுங்கா மாத்திரை போட மாட்டார், உடம்பு வீணாக போயிடும் கமலி.
அத்தை ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதும், உடனே மாமாவை காரணம் காட்டி நீங்க ஊருக்கு கிளம்பிடுறீங்க.
அப்படி இல்லடா கமலி, அங்கே நான் இல்லைன்னா வீடு வீடாகவே இருக்காது. ஒழுங்காவே வீட்டு வேலையெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி ஆகாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாமா உடம்பு கெட்டு போயிடும். என்னால் எல்லாரையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியாதுடா. நீ தான் இங்கே இருக்கல்ல, சூர்யாவுக்கு எப்படி பார்த்தாலும் சாயந்தரம் கட்டு பிரிச்சிருவாங்க. நீ அவனை பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்க. அப்புறம் எதுக்கு நான்?
அத்தை என்னதான் உங்க பையன் பக்கத்துல நான் இருந்தாலும் நீங்க இருக்கிற மாதிரி ஆகாது. என்னமோ மாமாவுக்காகன்னு சொல்றீங்க, அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் உங்களை ஊருக்கு போக விடுறேன்.
கமலி, நாங்களும் அத்தை கூட போய் ஹாஸ்பிட்டலில் பெரியப்பாவை பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறோம்.
என்னது நீங்களும் ஊருக்கு கிளம்புறீங்களா? அம்மா என்னம்மா, அப்பா என்னப்பா அம்மா இப்படி பேசுறாங்க? வந்தது வந்துட்டீங்க, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம்ல.
இல்லடா கமலி, மாப்பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே, பாட்டி வீட்டுல எல்லாத்தையும் போட்டது போட்டபடி போட்டு வந்துட்டோம். பாவம் பாட்டியும் தாத்தாவும், அவங்களால என்ன பண்ண முடியும் நீயே சொல்லு. வயசானவங்க இல்லையா, போய் நம்ம தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த பிரசாந்த் கேஸ் என்னாச்சு ஏதாச்சும் போய் பார்க்கணுமா இல்லையா, அதையும் போய் என்னன்னு பாக்குறோம்.
பா நீங்களும் என்னப்பா அத்தை மாதிரி ஊருக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு சொல்றீங்க? ஐயோ நீங்க எல்லாரும் ஒரு வாரம் இருப்பீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை கமலி, மாப்பிள்ளைக்கு முடியாமல் இருக்கையில நாங்கள் இங்கே வந்து இருக்கிறது நல்லா இருக்காது. நீ எங்களை பார்ப்பியா இல்லை மாப்பிள்ளைய பார்ப்பியா? நீ எங்களுக்காக சமைக்கிறேன்லாம் கீழே இறங்கி அடிக்கடி வந்துடுற. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ மாப்பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க. நாங்கள் ஊருக்கு போயிட்டு ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வாரோம். வந்து ஒரு வாரம் என்ன, ரெண்டு வாரம் சேர்ந்தே இருந்துட்டு போகிறேன்.
அப்படியோ எல்லாருமா சேர்ந்து ஊருக்கு போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் நான் தடுத்து நிறுத்தி என்ன ஆக போகுது? சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. அப்பா பார்த்து பத்திரம், ஒழுங்கா சாப்பிடுங்க.
எங்களை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாதடா, நாங்களாம் நல்லா தான் சாப்பிடுறோம். நீயும் மாப்பிள்ளையும் உடம்ப பாத்துக்கோங்க, மாப்பிள்ளையும் நல்லா பாத்துக்க, சரியா?
ஆ சரிங்கப்பா.
அப்புறம் கமலி, இன்னொரு முக்கியமான விஷயம். மாப்பிள்ளை உங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டாருன்னா ஏதாவது காரணத்தோட தான் சண்டை போடுவார். சும்மா அவர் கூட நீயும் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சமாதானமாக போயிடணும். வீட்டில் ஏன் கூட சண்டை போடுற மாதிரிலாம் போடக்கூடாது, சரியா?
சரிம்மா, நான் சண்டை போடல.
அம்மா, அப்புறம் என்ன, நாங்க கிளம்பட்டுமா?
ஆ சரிங்கப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அம்மா ஹாஸ்பிட்டல் போனாக்கில் பெரியம்மாவுக்கு கால் பண்ணி கொடு, நான் பெரியம்மாட்டே பேசுகிறேன். அப்புறம் அகி அண்ணனை கால் பண்ண சொல்லுங்க. நான் காலையில எந்திரிச்சு அகி அண்ணனுக்கு கால் பண்ணேன், ஆனால் கால் ரீச் ஆகலன்னு.
சரிடா, நான் ஹாஸ்பிட்டல் போனதுமே நான் பெரியம்மாட்ட ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், நீ பேசு.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, பேசிக்கிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது, நேரமா கிளம்பலாம், வாங்க கிளம்புவோம்.
ஆ சரிண்ணே, வாங்க கிளம்புவோம்.
பா யார்ப்பா ஃபோனில் ஏன் அட்டன் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க?
உன் அத்தை தான் ஃபோன் பண்றா.
ஏ எதா இருந்தாலும் ஃபோன் எடுத்து பேசுங்க. இப்படியே பேசாமலே இருந்தால் எல்லாம் சரியாயிடாது. எல்லாத்தையும் சுமூகமாக முடிக்கணும்னா பேசிதான் ஆகணும். பேசுங்க. ஹலோ
ஹலோ, ஆ சொல்லுக்கா.
என்னத்த சொல்றது, அதான் பண்றதெல்லாம் பண்ணிட்டீங்களே.
அக்கா என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற?
ஆமா, இன்னும் பைத்தியம் மட்டும் தான் பிடிக்கல. ஆனா உங்க கூட இருக்கேன்ல, இனிமே கண்டிப்பா அதுவும் பிடிச்சிரும்.
அக்கா ஏன்க்கா இப்படி பேசுற?
பின்ன எப்படிடா பேச சொல்ற? நீ உன் பொண்ணு உன் மாப்பிள்ளை எல்லாருமா சேர்ந்து தானே என் பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க.
அக்கா தப்பு உன் பையன் மேலதான். அவன் தான் என் மாப்பிள்ளையே கொல்ல சொல்லி ஆள் அனுப்பியிருக்கான். அதுதான் உண்மைன்னு அந்த லாரி டிரைவரும் ஒத்துக்கிட்டான்.
சரிடா, நான் நீ சொல்ற கதைக்கே வரேன். சரி, என் பையனே தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு வார்த்தை நீ என்கிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும். உள்ள சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அவனை வந்து தர தரன்னு புடிச்சு போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தவிச்சு போய் உட்கார்ந்துருக்கேன்டா.
அக்கா தப்பு பண்ணது அவன் தான், அதுக்கு நான் என்னக்கா பண்ண முடியும்?
அதான் பண்றதெல்லாம் நல்லாவே பண்ணிட்டீங்களேடா. இத்தனை வருஷம் தூக்கி வளர்த்த என் பையனை விட இப்ப வந்து உன் மாப்பிள்ளை தான் உனக்கு முக்கியமா போயிட்டான்ல.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இப்ப பிரசாந்த் மேல என் மாப்பிள்ளை இது மாதிரி பண்ணியிருந்தாலும் நான் மாப்பிள்ளை மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செஞ்சிருப்பேன்.
போதும் நிறுத்துடா. நீ சொல்ற கதையெல்லாம் கேட்க நான் ஆள் கிடையாது. இனி உங்களுக்கு எங்களுக்கும் ஒட்டும் இல்ல உறவும் இல்ல. யாரும் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, நாசமா தான் போவீங்க. வைடா போன. என்னாச்சுண்ணே, அவங்க என்ன சொன்னாங்க?
எங்க அக்கா பையனை அவன் வீட்டுல இருக்கும்போது தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதனால அக்காவுக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் நம்ம தானே, நம்மளை திட்டுறாங்க.
சரி விடுங்கண்ணா, என்னதான் இருந்தாலும் பிள்ளைய பெற்றவங்க அப்படிதான் பேசுவாங்க. என்னதான் பையன் மேல தப்பு இருந்தாலும் அது அவங்க ரத்தமாச்சே, எப்படி விட்டு கொடுக்க தோணும்?
ச்சே அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. எங்க அக்கா என்னை பேசுனதுக்காக நான் வருத்தப்படல. அவன் பண்ண தப்புக்காக இப்ப எல்லாருமே அடிச்சிட்டு கிடக்கமே அதை நினைச்சேன். அதான் ஒரு மாதிரி மனசுக்கு வருத்தமா இருக்கு.
சொந்த பந்தம்னா அப்படிதானே, சண்டை வராமலாம் இருக்காது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சீக்கிரமே சரியாயிரும் பாருங்க.
எங்க அக்கா பேசுனது பார்த்தா இனிமே எங்க அக்கா எங்களை தேடி வரவே மாட்டான்னு நினைக்கிறேன். நாங்களா தேடி போனாதான் உண்டு. என்னதான் இருந்தாலும் இப்ப ஊருக்கு போறோம்ல, போய் அவள்கிட்ட பேசிதான் ஆகணும்.
நீங்க சொல்றது தானே சரி. நம்ம மேல தப்பு இருக்கோ இல்லையோ, ஆனா நம்ம அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசிதான் பார்க்கணும். சரிண்ணா, என்னன்னாலும் சரி, நீங்க போய் அவங்களோட கொஞ்சம் ரெண்டு வாரத்தை பேசுங்க. அப்பதான் அவங்களுக்கும் அவங்க மேல உள்ள கோவம் குறையும், நம்ம மேல தப்பு இல்லைன்னு புரியும். நம்ம கிளம்பலாமா?
சரிம்மா, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். கமலி, மாப்பிள்ளைய பத்திரமா பாத்துக்க. நீ இருக்கிற தைரியத்துலதான் உங்க அத்தையும் மாப்பிள்ளைய விட்டுட்டு போறாங்க, சரியா? அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா பாத்துக்கணும்.
ஆ கவலைப்படாதீங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா.
கமலி போயிட்டு வரேன்டா.
ஆ போயிட்டு வாங்கம்மா, பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க.
கமலி, இப்போ இங்க நடந்ததை எதை பத்தியும் நீ சூர்யாட்ட சொல்ல வேண்டாம்.
ஆ சரிங்க அத்தை.
ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கான்?
நைட்டு லேட்டாக தான் தூங்கினாரு, அதனால இப்போ தூங்கிக்கிட்டு தான் இருக்காரு.
சரி சரி, எதுவும் எழுப்ப வேண்டாம், நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை. நீங்கள் வந்தது ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னீங்களா, உங்களுக்கு சாப்பாடு எதுவும் செய்யட்டுமா சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு?
இல்லை கமலி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ எனக்காக எதுவும் பண்ணலாம் வேண்டாம். நீ சூர்யாவை மட்டும் பத்திரமா பார்த்துக்க. அவனுக்கு வேணுங்கிறத பார்த்து பண்ணு. நான் எனக்கு வேணும்னு நான் அவன்கிட்ட கேட்குறேன்.
ஆ சரிங்க அத்தை. எனக்குமே பெரியம்மா பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு. நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நானும் அவரை போய் பார்த்துட்டு வரோம்.
ஆ சரிம்மா, உங்கள் அம்மாவும் அப்பாவும் காரில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் கிளம்புறேன்.
சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க.
இப்ப எப்படிமா இருக்கு? வலி எதுவும் இருக்கா என்ன?
இல்லைண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் நல்லாவே இருக்கேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லம்மா, நீ வேணா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா டாக்டர் சொல்றதா நாங்க கேட்க முடியும்.
சரிண்ணா, நான் என்ன இப்போ உடனே வீட்டுக்கு போவோம்னா சொன்னேன். இருந்து மெதுவாகவே பார்த்துட்டு போவோமே.
செல்வி, நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன் தெரியுமா?
ஏங்க, உங்களை விட்டுட்டு அதுக்குள்ளெல்லாம் போக மாட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் இருந்து டார்ச்சர்லாம் பண்ணிட்டு தான் போவேன்.
நானுமே கவலைப்பட மாட்டேன், எனக்கும் அதான் வேணும்.
ஆமா, அபி எங்க? எந்திரிக்கும் போது வந்து பேசினா, அதுக்கப்புறம் ஆளையே காணோம்.
ரெண்டு நாளா இங்கேயே தான் இருந்தான், அவன் பக்கத்துலயே தான் இருந்தான். இப்பதான் ஆபீஸ்ல ஒரு முக்கியமான சைன் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிருக்கான். வந்துருவான். அத்தை, வாங்க அத்தை.
எப்படா ஊர்லேருந்து வந்த? வந்தவன் ஒரு ஃபோன் கூட பண்ணல. நல்லா இருக்கியா? எங்க உங்க அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க அத்தை. உள்ள அத்தை இப்பதான் கண்ணு முழிச்சாங்க, அவங்க கூட இருக்காங்க.
நீ இங்கே தானே இருக்க. நான் கோவமா இருக்கேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக எங்க அக்காவுக்கு முடியலைன்னா ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டீங்களா?
அத்தை, நான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லாம இருப்பேனா? அத்தைக்கு அப்படி ஆனதுல பதட்டத்துல ஒண்ணுமே புரியல. இப்பதான் காலையில தான் கண்ணு முழிச்சாங்க. இப்பதான் எல்லாருக்கும் உயிரே வருது. இனிமேதான் சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இப்ப அக்காவை பார்க்கலாம்ல?
ஆ பாக்கலாம் அத்தை, வாங்க போலாம், உள்ள போலாம். அத்தை, யார் வந்திருக்கான்னு பாருங்க.
அக்கா எப்படிக்கா இருக்க? இப்போ உடம்பு எப்படிக்கா இருக்கு?
வா பாரதி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு உனக்கு யார் சொன்னது?
கமலிதாக்கா சொன்னான்.
கமலுக்கு எப்படி தெரியும்?
அம்மா, நான் அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னேன்ல, கமலி ஹஸ்பண்ட் தான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் சூர்யான்னு. உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு தான் அவனுக்கும் ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அதை என்கிட்ட சொல்றதுக்காக கால் பண்ணாங்க. அப்போது தான் நான் அங்க சொன்னேன். அதனாலதான் வந்திருக்காங்க.
ஓ ஆமால, நீ எனக்கு சொன்ன.
ஆமாம்மா, அந்த ஆண்டி தான் சூர்யாவோட அம்மா.
வாங்கம்மா, உங்க பையன் இப்ப நல்லா இருக்காப்லையா?
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. இன்னைக்கு சாயந்தரமே கட்டெல்லாம் பிரிச்சிடலான்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஆயிட்டா அவன்.
நானுமே நல்லா இருக்கேன்னு தான் சொல்றேன். ஆனா இவங்க யாரும் கேட்க மாட்டாங்க.
அவங்களும் உங்க நல்லதுக்கு தானே சொல்றாங்க. உங்க உடம்பு சீக்கிரம் சரியாகணும்னு தானே சொல்றாங்க. இருந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க.
என்ன பாரதி, உன் வீட்டுக்காருக்கு இன்னும் எங்க மேல உள்ள கோவம் குறையில போல இருக்கு. நீ மட்டும்தான் வந்திருக்க.
சே அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைக்கா. உங்க மேல கோவம்லாம் ஒண்ணும் இல்லை.
இங்க நடந்த பிரச்சனை ஏதோ யதார்த்தமா நடந்தது. அதை இன்னும் உன் புருஷன் மனசுல வச்சுக்கிட்டு ஏன் இப்ப கூட வந்து என்ன பார்க்க கூடாது?
இல்லக்கா, என்னதான் இருந்தாலும் என் வீட்டுக்காரருக்கு சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு காரணம் என் வீட்டுக்காரர் தான்னு மாமா சொல்லியிருக்க கூடாதுல்ல. அது இன்னமும் அவர் மனசுல ஒரு மாதிரி ஒரு அழுக்க மாதிரி இருக்குக்கா. அதை என்னால மாற்ற முடியல.
சரி, அதுக்காக இப்ப கூடவா என்னை வந்து பார்க்க கூடாது? சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவும் கடந்து போகும். எல்லாமே ஒரு நாள் மாறும். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரிக்கா, அப்படியே நாங்க கிளம்புறோம்.
ஏய், என்ன அவசரம்? இப்பதான் வந்த, அதுக்குள்ளேயும் கிளம்புறேங்கிற. இரு போலாம்.
அக்கா, அங்க கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அதெல்லாம் போய் என்ன ஏதுன்னு பார்க்கணும். நான் போயிட்டு இன்னொரு நாள் வரேன்க்கா.
சரி சரி, ஏதோ பிரச்சனைன்னு வேற சொல்ற. இல்ல நான் சொன்னா மட்டும் இருக்கவா போற? நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சரிக்கா, போயிட்டு வரேன். அண்ணி.
அத்தை, எங்க சித்தி எப்பவுமே அப்படிதான் அத்தை. எங்களோட பேச விருப்பம் இல்லாம தான் பேசுவாங்க. இப்பவுமே அவங்க அக்காவுக்கு அடிபட்டுருச்சுன்னு தான் வந்திருப்பாங்க. எங்களை எல்லாம் பார்க்க வந்திருக்க மாட்டாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்கல்ல, அவங்க அக்காட்ட மட்டும் தான் பேசுனாங்க. எங்கள்கிட்ட எல்லாம் பேச மாட்டாங்க.
ஆ சரி அகி. ஏம்மா நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சீக்கிரமே சரியாயிடும்.
உண்மையை சொல்லணும்னா நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஆனா இவங்க எல்லாருமா தான் எனக்கு முடியல முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்றதும் சரிதானே. நீங்க சொல்றீங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்க என்ன வேணா பண்ணலாம்னு நாங்க சொல்ல முடியாது இல்ல. டாக்டர் சொல்லணும் நீங்க நல்லா இருக்கீங்கன்னு. அது வரைக்கும் உங்களை எல்லாம் ரெஸ்ட்ல தான் வச்சிருக்கணும்.
<laughs> அப்படியே எங்க வீட்டுல இருக்கவங்க மாதிரியே பேசுறீங்க.
சூர்யா எப்படி இருக்கான்?
அவன் நேத்தை விட இன்னைக்கு ரொம்பவே நல்லா இருக்கான்பா. இன்னைக்கு சாயந்தரமே கட்டு பிரிச்சிருவாங்க. நல்லா தான் இருக்கான். அவனும் என் கூட வரேன்னு சொன்னான். சரி உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ பார்த்துட்டு வருவியா அப்படின்னு சொன்னதெல்லாம் அமைதியா இருக்கிறான்.
என்னாச்சு உங்க பையனுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
நீங்க கேட்டா சொல்ல மாட்டீங்க. அகி, என்னாச்சு உங்க பையனுக்கு?
கோயில் திருவிழாக்காக ஊருக்கு போயிருந்தாமா. இங்க ஆபீஸ்ல ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதை அவனுக்கு கால் பண்ணி சொன்னேன். சொன்னதுமே உடனே கிளம்பி வரேன்னு கிளம்பி வரும்போது அவன் கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா.
என்ன சொல்ற? இதை பத்தி நீ எதுவுமே என்கிட்ட சொல்லல.
இருங்க இருங்க, நீங்க எதுக்கு இப்படி பதறீங்க? அவனுக்கு ஒண்ணும் இல்லை, அவன் ரொம்பவே நல்லா இருக்கான். நேத்தே அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம். இன்னைக்கெல்லாம் அவனுக்கு கட்டு பிரிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கே நாளை மறுநாள் உங்களை பார்க்க வந்துருவான் பாருங்க.
ரொம்ப சந்தோஷம். கமலிக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னும் அவளையும் நான் போய் பார்க்கவே இல்லை. எனக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் தான் அவளை போய் பார்த்துட்டு வரணும்.
அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க ஒரு தடவை கால் பண்ணி கமலியை வர சொன்னீங்கன்னா அவளே வந்து உங்களை பார்த்துட்டு போயிடுவா. நீங்களாம் எதுவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க.
ஆ சரிங்க.
அப்புறம் நான் கிளம்புறேன், நான் ஊருக்கு கிளம்பணும். இப்போ போனாதான் நான் ஊருக்கு போக முடியும், இல்லைன்னா ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவேன்.
ஏன் என்னாச்சு? இருங்களேன். ஏன் வந்த உடனே கிளம்புறீங்க? இருந்துட்டு போகலாம். அதுவும் இல்லாம பையனுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்றீங்க, இதோட ஊருக்கு போறேன்னு வேற சொல்றீங்க.
இல்லைம்மா, இங்கே தான் அங்கேயும் இருக்கான், கமலி இருக்கா, அப்புறம் கமலி வீட்டில் உள்ளவங்களாம் இருக்காங்க. ஆனால் அங்கே ஊரில் அவங்க அப்பா மட்டும் தான் தனியாக இருக்காங்க. நான் அங்கே போய் தான் ஆகணும்.
ஓ, உங்க ஹஸ்பண்ட் அங்க இருக்காங்களா? சரி சரி, போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். அகி போயிட்டு வரேன்டா.
வாங்க அத்தை, உங்களை நான் வீட்டுல வரையும் கொண்டு வந்து விட்டுட்டு வந்துடுறேன்.
டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா, நான் போயிடுவேன். நீ அம்மா பக்கத்துலேயே இரு.
ஆ சரிங்க அத்தை, வீட்டுக்கு போயிட்டும் கால் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பும் போதும் கால் பண்ணுங்க, சரியா?
கண்டிப்பா ஃபோன் பண்றேன். நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
யாரையும் காணோம், ரூம்ல யாரும் இல்லை.
சாரு எப்படா வந்த?
அண்ணா இப்பதான் வந்தேன்.
ஆமா, என்னமோ தேடுற மாதிரி இருக்கு, என்ன தேடுற?
அண்ணா யாரையும் காணோம், ரூம்லயும் இல்லை. சாப்பாடு கொண்டு வந்தேன், அதான் எல்லாருக்கும் கொடுக்கலான்னு போய் பார்த்தா யாருமே காணமேனு பார்த்துட்டு இருந்தேன்.
அத்தை காலையிலேயே கண் முழிச்சிட்டாங்கடா, அதான் எல்லாரும் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
கண் முழிச்சிட்டாங்களா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா. சரி வாங்க, நம்மளும் போய் அவங்கள பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ வாடா போலாம்.
ஆண்டி எப்படி இருக்கீங்க? இப்போ எப்படி இருக்கு உங்க உடம்பு?
மருமகளே, நீ என்ன இங்க?
என்ன மச்சான் இது? நான் தான் அவங்கள அண்ணின்னு கூப்பிடுறேன்னா அம்மா என்னன்னா மருமகன் கூப்பிடுறாங்க. எனக்கு எப்படிடா தெரியும்? நானும் உன் கூட தானே இருக்கேன். என்னாச்சுன்னே தெரியலையே, குடும்பமே ஒரு மார்க்கமா அலையுறீங்களே, என்னடா ஆச்சு உங்களுக்கு? மச்சான். சரி சரி விடு, நான் எதுவும் சொல்லல.
நீங்க எல்லாரும் ஷாக் ஆகுற அளவுக்கு இங்க ஒன்றும் இல்லை. நானும் ஆண்டியும் அடிக்கடி கோயில பார்த்துப்போம். அப்பையிலேருந்தே அவங்க என்னை அப்படிதான் கூப்பிடுவாங்க. அதனால யாரும் ஷாக் ஆக வேண்டாம்.
அம்மா நான் ஆ வலிக்குது மச்சான். இப்ப எதுக்கு என்ன மிதிச்சீங்க? அட எருமை, அத்தனை பேரும் இங்க தானே நிக்கிறாங்க. இப்பதான் உன் சீக்கிரட் உங்க அம்மாட்ட சொல்லணுமா? ஓ ஆமா இல்ல, சாரி மச்சான்.
உனக்கு எப்படிடா தெரியும் எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது?
ஆண்டி உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு எனக்கு கால் பண்ணி அர்ஜென்ட்டாக ஓ நெகட்டிவ் பிளட் தேவைப்படுது, வந்துட்டு போறியா அப்படின்னு கேட்டா. நான் பிளட் கொடுக்க தான் வந்தேன். அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு தான் ஆக்சிடென்ட்னு.
மட்டும் இல்ல செல்வி, நம்ம வேதாவோட பொண்ணுதான் சாரு.
அப்படியா அண்ணா, உங்க பொண்ணு தான் சாருவா?
ஆமாண்டா.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்க பொண்ணை ரொம்ப தங்கமா வளர்த்துருக்கீங்க.
சாரு, எப்படி வந்த?
இப்போதாண்டி எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். ஆமா, இன்னும் உனக்கு நைட் டியூட்டி முடியலையா?
இல்லடி, இன்னும் முடியல. அவங்களுக்கு ஃபுல் செக்கப் பண்ணிட்டு தான் போகணும்.
ஓ சரிடி. இப்போ என்ன ஆண்டியை கூட்டிட்டு போகணுமா?
ஆமாண்டி, ஃபுல் செக்கப் கூட்டிட்டு தான் போகணும்.
ஆண்டி உங்களுக்கு ஃபுல் செக்கப் பண்ணணுமா, அதனால உங்களை கூட்டிட்டு போக வந்திருக்காங்க.
ஆ சரிடா.
சாரு.
அப்பா.
என்னடா கதிர் எதுவும் போன் பண்ணானா என்ன?
இல்லைப்பா, காலையில அவன் இன்னும் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. நான் தான் அப்புறமா பண்ணணும். அப்புறம் உங்களுக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாரும் சாப்பிடுங்க. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குப்பா, நான் அங்கே போயிட்டு வந்துடுறேன்.
என்னடா ரொம்ப தூரம் போகணுமோ?
இல்லைப்பா, ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கமாக தான், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? போகும்போது நல்லதானமா இருந்தீங்க, இப்ப என்னாச்சு?
ஆமா, நானுமே கேட்கணும்னு நினைச்சதுதான். போகும்போது நல்லா தான் இருந்தீங்க, என்னாச்சு நீ ஒரு மாதிரி இருக்கீங்களே? எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. நீங்க யாருமே என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லை.
ஆமாம்மா, சின்ன ஆபரேஷன் தாம்மா.
நான் பண்ணிக்க மாட்டேன்.
ஏன்?
ஏன்?
என்னால பண்ணிக்க முடியாது. அபி எங்க?
அபி ஆபீஸ்க்கு போயிருக்கான் செல்வி.
நான் அவனை உடனே பார்க்கணும், வர சொல்லுங்க.
அகி, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அண்ணனை இங்க வர சொல்லு.
சரிப்பா.
அப்பா என்னாச்சுப்பா? அகி ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னா என்ன விஷயம்? தெரியலடா, உங்க அம்மா தான் உன்னை வர சொன்னா. அம்மாவா? ஆமாண்டா, உங்க அம்மா தான் உன்னை சீக்கிரம் வர சொன்னா. சரிப்பா, நான் போய் அம்மாட்ட பேசுறேன். அம்மா, அம்மா என்ன விஷயமா என்ன வர சொல்லிருக்கீங்க?
எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்கடா அபி.
ஆமாம்மா, எங்கள்டையும் சொன்னாங்க. சின்ன ஆபரேஷன் தான், நீங்க பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல.
சரி, நான் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுங்கம்மா.
நீ உன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லணும்.
என்னாலலாம் முடியாது.
நீ மட்டும் உன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலைன்னா நானும் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன்.
என்னம்மா உங்க உயிரை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்றீங்களா?
நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். என் உயிரை விட உன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம் அபி. நான் வாழ்ந்து முடிச்சவ தான். என் பிள்ளைங்களையும் நல்லபடியா வளர்த்துட்டேன். என் புருஷனை கண்டிப்பா என் பசங்க நல்லாவே பார்த்துப்பாங்க. அந்த நம்பிக்கையில நான் போய் சேர்ந்துருவேன்.
செல்வி, என்ன பேசுற நீ?
அம்மா, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இல்ல கல்யாணி, இதை விட்டா என்னால அவனுக்கு கல்யாணம் பண்ண முடியும்னு தோணல.
அம்மா, என்னால முடியாது. தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காம ஆபரேஷன் பண்ண போங்க.
முடியாது, நீ சம்மதம்னு சொல்லு.
ஐயோ, அதான் முடியாதுன்னு சொல்றேன்ல, ஏன் மறுபடியும் மறுபடியும் டென்ஷன் பண்றீங்க? அபி.
அண்ணா.
அபி, நீ என்ன கத்துனாலும் நீ சம்மதிக்கிற வரையும் நான் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன்.
ஆண்டிக்கு எப்படி?